எல்லோருக்கும் இனிய சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள். மிகவும் சிறப்பாக இந்த ஆண்டு தமிழ் மக்களுடைய எண்ணங்களும் அபிலாஷைகளும் நிறைவேற, குரோதி வருடம் குரோதம் இல்லாமல் எல்லோரையும் நல் மனிதர்களாக வாழ வைக்கவும், தமிழர்களுடைய எண்ணங்கள் பலிக்கவும் இந்த சித்திரை புத்தாண்டு சிறப்பாக அமைய என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள்.
நிலைநிறுத்தப்படுமா? உங்களுடைய கட்சி இல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது?
நீண்ட நெடுங்காலமாக இந்த பொது வேட்பாளர் பற்றிய விடயங்கள் பல்வேறுபட்ட கட்டங்களில் பேசப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு ஜனாதிபதி தேர்தல் வருகிற பொழுது இந்த பொது வேட்பாளர் தொடர்பான விடயங்கள் முன்வைக்கப்படுவதுண்டு. 1978ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே குமார் பொன்னம்பலம் அவர்கள், ஜிஜி பொன்னம்பலம் அவருடைய மகன், ஒரு தமிழ் வேட்பாளராக களமிறங்கியிருந்தார். அப்பொழுது அவருக்கு இலங்கையில் இருந்த பல மாவட்டங்களில் இருந்தும் வாக்களித்திருந்தார். அது ஒரு வகையான வேட்பாளராக அவர் தன்னை அடையாளப்படுத்தியிருந்தார். ஆனால் இப்பொழுது தமிழ் மக்களிடமிருந்து வருகின்ற குரல் என்பது தமிழர்களுடைய தேசிய அபிலாஷைகளை நிறைவு செய்வதற்காக பல தடவைகள் நாங்கள் பல ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு எங்களுடைய ஆதரவுகளை வழங்கியிருக்கிறோம். அவ்வாறு வழங்கியிருந்தவர்கள் எங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை என்கிற எண்ணம் எங்களுடைய மக்களிடம் இருக்கிறது. அதே நேரம் நாங்கள் ஆதரவளித்த பல பேர் தோல்வியை தழுவியிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் ஆதரவளித்தவர் தோல்வியை அடைந்த பொழுது அந்த நேரத்தில் வெற்றி பெற்றவரும் எங்களோடு பேசவில்லை. அல்லது நாங்கள் ஆதரவளித்து வெற்றி பெற்ற மைத்திரிபால சிறிசேன போன்றவர்களும் எங்களுக்கான தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமைகளை பெற்றுத் தருவதிலே ஒரு திடமான அரசியல் கொள்கை உடையவர்களாக இருக்கவில்லை. இதனால் தான் தமிழர்கள் ஒரு நீண்ட நெடும் அனுபவத்தின் அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை, தமிழர்கள் இன அழிப்பு செய்யப்பட்டார்கள், சர்வதேச நீதி விசாரணை வேண்டும், அவர்கள் இந்த மண்ணினுடைய இழந்து போன இறைமையை மீட்டெடுப்பதற்காக அவர்கள் தொடர்ச்சியான ஒரு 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 போராட்ட பாதையிலே தங்களை வடிவமைத்துக் கொள்கிறார்கள். அந்த வடிவமைத்துக் கொள்ளுகிற தங்களுடைய போராட்ட பாதையிலே தங்களுக்கான அபிலாஷைகளை வென்றெடுப்பதற்கு ஒரு கருவியாக இந்த ஜனாதிபதி தேர்தலை அரசாங்க செலவிலேயே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அந்த பொது வேட்பாளருக்கூடாக எங்களுடைய செய்தியை சொல்லுவது என்ற எண்ணம் பலரிடம் இருக்கிறது. அந்த ஆரோக்கியமான கருத்துக்களை நாங்கள் எதிர்கருத்து இருந்தாலும் கூட ஆராய்ந்து பார்ப்பதும் ஆலோசித்து பார்ப்பதும் யதார்த்தமானது. அந்த வகையில் தான் அந்த பொது வேட்பாளர் பற்றிய விடயம் பல்வேறுபட்ட இடங்களிலே பேசப்படுகின்றது. குறிப்பாக நாங்கள் சரி யாருக்கு வாக்களிப்பது, அப்படியானால் நாங்கள் ஒருவருக்கு வாக்களிக்குமாறு எங்களுடைய கட்சி சொன்னால் இன்றைய களச்சூழலில் பல்வேறுபட்ட கட்சிகளுக்கும் மக்கள் பிரிந்து வாக்களிக்கக்கூடிய தேசிய கட்சிகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவே நாளை திரும்ப ஒரு பாராளுமன்ற தேர்தல் வருகிற பொழுதும் நாங்கள் சென்ற வருடம் பாராளுமன்ற தேர்தலின் பொழுது சந்தித்த அதே நிலவரங்கள் இந்த வாக்களித்த மக்களை இன்னொரு திசைக்கு கொண்டு போகிற வாய்ப்புகளும் உண்டு. ஆகவே ஒரு தேசிய கொள்கையை, தமிழ் மக்களுடைய அரசியல் கொள்கையை நிலை மாறாமல் கொண்டு செல்வதற்கு இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பில் சாதகமான எண்ணங்களை நாங்கள் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது என்ன எண்ணங்கள் எங்களிடம் தனிப்பட்ட ரீதியாக இருந்தாலும் கட்சியினுடைய எங்களுடைய 8 மாவட்டங்கள் வடக்கு கிழக்கிலே கொழும்பு உட்பட 9 மாவட்டங்கள் நாங்கள் ஆராய்ந்து எங்களுடைய மத்திய செயற்குழு மற்றும் கட்சியினுடைய ஏனைய கிளைகளோடு மாவட்ட கிளைகளோடும் பேசிய பிற்பாடுதான் ஒரு இறுதி முடிவை எங்களால் தெளிவாக சொல்ல முடியும். அந்த இறுதி முடிவுக்காக நாங்கள் இன்னும் வரும் சில நாட்களிலே எங்களுடைய மத்திய செயற்குழு மற்றும் மாவட்ட கிளைகளோடு சந்திப்புகள் எங்களுடைய கட்சி நடாத்த இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஒரு தெளிவான முடிவை நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு சொல்லுவோம் என்று நான் நம்புகிறேன். முதல் கேட்ட பொது வேட்பாளரும் இந்த கச்சதீவும் சம அந்தஸ்துடையவை. காரணம், ஒரு தேர்தல் வருகிற பொழுதுதான் இந்த ரெண்டும் வெளியிலே வரும். அப்புறம் இந்த ரெண்டுமே பேசாமல் படுத்துடும். அப்புறம் அடுத்த ஒரு தேர்தல் வருகிற பொழுது பாராளுமன்ற தேர்தலோ அல்லது மாநில சபை தேர்தல் வருகிற பொழுது இந்தியாவிலே அந்த கருப்பொருள் கையில் எடுக்கப்படும். இங்கே ஜனாதிபதி தேர்தல் வருகிற பொழுது நாங்கள் பொது வேட்பாளர் பற்றி சிந்திப்போம். இவ்வாறெல்லாம் ரெண்டுக்கும் இடையில ஒரு ஒற்றுமை இருக்கிறது. கச்சதீவு விடயம் தொடர்பிலே அது ஒரு இந்தியாவினுடைய ஆளுகைக்கு உட்பட்ட இடத்திலே அமைந்திருந்தாலும் ஏற்கனவே இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கச்சதீவு இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கச்சதீவு மையப்படுத்தி கடத்தொழிலில் ஈடுபடுகின்ற தொழிலாளர்கள் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த, குறிப்பாக வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த தமிழ் கடற்தொழில் சமூகத்தைச் சேர்ந்த எங்களுடைய உறவினர்கள், எங்களுடைய உறவுகள் தான் அந்த தொழிலில் ஈடுபடுகின்றார்கள். ஆகவே இதனுடைய பாதிப்பு என்பது அதிகமாக எங்களுடைய மக்களைத்தான் பாதிக்கும். ஆகவே நான் நினைக்கிறேன், தமிழ்நாட்டிலே இருக்கின்ற எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் ஈழத்திலே இருக்கின்ற தங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை பாதிக்கக்கூடிய வகையிலே இவ்வாறான ஒரு முடிவுக்கு வரமாட்டார்கள். நான் நினைக்கிறேன், இது ஒரு தேர்தல் காலத்திலே நடைபெறுகின்ற தமிழ்நாட்டிலே ஏற்படுகின்ற ஒரு தேர்தல் கால பிரச்சாரமாக இருக்கும். அது முடிந்த பிற்பாடு இது பற்றி பேசி ஒரு முடிவுக்கு வருவது தொடர்பிலே நாங்களும் கரிசனை கொண்டிருக்கிறோம்.